பேசுற பேசுற. மேமாட்டை பிடிச்சி ஏறுறான்.
ஒரு பனங்காயை திங்கிறதுக்கு.
ஆமாம்.
எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறுறேன்னு பாருங்க மக்களே.
வெட்டி தின்றுக்காயப்பா. அருவா கொடுத்தீங்களாடா அவன்கிட்ட?
நான் ஏறேன்டான்னு ஏறி நின்று உட்காந்துக்கோங்க.
என்னடா சண்டை வடமதில்? குறும்பட்டில் என்ன சண்டை தெரியல எனக்கு, எதுவும் தெரியல. அதுக்கு மேலே வடக்கு மேற்கு பக்கம் இருக்க கொலையை வெட்டி விட்றான். உங்க பறிக்கு போட்டு விட்றான். அடியார் ரோலை வெட்டினா தான் வெட்ட அருவா, தலை ரோலை வெட்டாது.
ஏய், மாமனோட வண்டி எடுத்து வச்சுருந்தாங்க, எடுத்து வந்தது.
ஆமாம்.
ஏதாவது எடுத்து வந்துக்கணும்.
ஆடா, கொலையை வச்சு அப்படியே கொண்டு வைக்கலாம்டா. ம். நொங்கு சாப்பிட கூப்பிட்றா ஆளுகளை.
வாங்க மக்களே, உங்களுக்காண்டி பானை நொங்கு.
ஆ. ஆ.
வாங்க, இருக்கும். அதான் கல்லு.
இதுதான்டா கல்.
அவ்வளோன்றா.
வர கிலோ வர.
மனசார வெட்டி தின்னுட்டு போகலாம் மக்களே.
என்ன? பார்த்து மெல்ல வாடா.
சொல்றா. தும்மலை குண்டு, தும்மலை குண்டுடா.
ஆ, நொங்கு நீங்கள் திங்கிறீங்க.
தும்மலை.
உன்னை தானே பக்கத்தில் ஜூம் பண்ணி எனக்கு நொங்கு வைக்கிறவட.
தும்மலை குண்டு.
ஆ ஆ, காட்டுற நொங்கு எப்படி இருக்குதே.
ஆ.
ஆ.
ஓ.
நோண்டி எடுத்துருக்கிறாடா நொங்கு. நொங்கு ஒரு இடத்துல போடுறா.
நொங்கு திங்கிறோம்னா வா.
ஆமாம்.
இங்க போட்டோ வீடியோ எடுயா.
ம்.
அப்புறம் வா. கட் பண்ணிட்டு வாயா. வா, கட் பண்ணிட்டு வா.
என்னடா ஆளாளுக்கு நாலு நொங்கு அஞ்சு நொங்கு எடுத்து குவிக்கிறியே?
எங்க வீடியோ
ஏ. வெட்டுறா. அப்படி எனக்கு நொங்கு வெட்டி கொடுங்கடா. நீங்களா தின்னுட்டு இருக்கிறீங்க. இங்கே ஒருத்தரை பாரு, முழுக்க முழுக்க திக்கிறேன்.